Hi friends, நான் திருநெல்வேலியிலிருந்து உங்கள் Sumathi. Welcome to Sumathi Healthy Foods. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈஸியான lunch combo பார்க்கலாமாங்க.
இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான தேங்காய் பால் ரசமும் அதுக்கு ஆப்டாக சிறுகிழங்கு பொரியலும் தான் பண்ண போகிறோம். ரொம்ப காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பொதுவாகவே சிறுகிழங்கு வந்து உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு போய் நம்ம வந்து அந்த ரெசிபி பண்ணுறதை அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்போம். இது வந்து சீசனாக கிடைக்கிற ஒரு வெஜிடபிள் தான் கிழங்கு. அதனால் அது கிடைக்கும் போதே நம்ம அதிகமாக சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக பண்ணுற மாதிரி எப்படின்னு சொல்லித்தரேன். இது வந்து நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா மண் போக அலசினதுக்கு அப்புறமா குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் கல்லுப்பும் சேர்த்து 3 விசில் விட்டு அவிச்சிட்டு உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க ரெண்டு ரெண்டாக. இப்போ வந்து தேங்காய் பால் rasam பண்ணுறதுக்கு அரை முறி தேங்காவை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கேன். அது வந்து ரசத்துக்கு எப்போதும் போடுற மாதிரி இல்லாமல் அதில் பாதி அளவு மட்டும் போட்டால் போதும். இப்போ ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இடிக்கல்ல 1 2 இடிச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஏன்னா தேங்காய் பால் பண்ணுறோன்றதுனால நெஞ்சு கரிக்காமல் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டையும் கூட்டி கொடுக்கறதுக்காகவும் இஞ்சி நல்லா 1 2 இடித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு, 2 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணியை வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வந்து தேங்காய் உடச்ச தண்ணி, தேங்காய் தண்ணி இருக்கு இல்லையா, அது எப்போ rasam செஞ்சாலும் இது போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தல் பொடி போட்டோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு ரெண்டாவது பால், தேங்காயில் ரெண்டாவது பால் மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக சூடு ஏறட்டும், கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சூடு ஏறி லைட்டாக நுரக்கட்டி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த ஃபஸ்ட்டு பால் வந்து ஒரு கப் அளவுக்கு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பால் ஊற்றின உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து மண் சட்டியில் பண்ணுதோம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஹீட் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம டக்குன்னு வேறு சட்டிக்கு மாற்றிக்கோங்க. சூடு ஏறதுக்குள்ளேயுமே ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக காயப்பொடியும் சேர்த்துட்டு உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான தேங்காய் பால் வந்து தேங்காய் பால் rasam ரெடி ஆகிட்டு. ஃபைனலாக கொஞ்சம் தேவைன்னா மல்லி இலை சேர்த்துக்கலாம். rasam பிடிக்காத குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. நான் இது வந்து சொதி குழம்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிறுகிழங்கு பொரியல் பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், கடுகு, உளுந்தம்பருப்பு, காயப்பொடி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மசாலா அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், வெங்காயம், ஜீரகம், பூண்டு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த சிறுகிழங்கு, அதை வந்து ஃபஸ்ட்லேயே எண்ணெயில் போட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க.
வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த கிழங்கு ஊற வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தேங்காவை வெறுமனே கொரகொரப்பாக அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த சிறுகிழங்கு பொரியலுக்கு. இப்போ அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. என்ன பிராண்ட் உங்ககிட்ட இருக்கோ சேர்த்துக்கோங்க. வீட்டில் தயார் பண்ணதுனாலும் ஓகே. இது வந்து சாம்பாருக்கு பண்ணும்போது சைடிஷாக இந்த சிறுகிழங்கு பொரியல் பண்ணிங்கன்னா இந்த சாம்பார் பொடி அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றபடி rasam, வெந்தய குழம்பு, பூண்டு குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் இது வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாம்பார் பொடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான சிறுகிழங்கு பொரியலும் ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு இதை வந்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து rasam அப்படின்னு சொல்லாமல் rasam பிடிக்காத குழந்தைங்களுக்கு இது வந்து சொதி குழம்பு, அந்த மாதிரி தேங்காய் பால் குழம்பு அப்படின்னு சொல்லி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்குமே இந்த சிறுகிழங்கு பொரியல் வந்து ரொம்பவே ஆப்டான காம்பினேஷனாக இருக்கும். என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி நிறைய லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.